என் வாழ்க்கை நாடகமா, என் பொறுப்பு போய் கணக்கா, கடந்தோறும் அடிவானம்மா, என் விதிய எழுதையிலே என் சாமிய உறங்கலையா, ஐயா கலங்காது. பாட்டு முடிஞ்சிச்சு இல்ல, என்னத்து சும்மா டொக்கு டொக்கு வச்சு கிடப்பா. பாட்டு முடிஞ்சிச்சுன்னா அதெல்லாம் விட்டுடணும். சும்மா வச்சுங்கிறா.
இப்போ என்னடா சொல்ல வர?
நீ என்ன சொல்ல வர?
ஏன்னா பாட்டு முடிஞ்சா தீர்மானம் கொடுத்து தான் முடிக்கணும், அதுதான் ப்ரொசீஜரு.
ஆமா, என் பாட்டு தீர்மானம் கூட சொன்னா?
உன் பாட்டுக்கா?
ஆ,
டேய், நீ பாடுறதுனால இல்லடா, யார் பண்ணாலும் தீர்மானம் கொடுக்கணும்.
யார் பாடினா அதெல்லாம் கேள்வி கிடையாது. நான் பாடுற பாட்டு தீர்மானம் கூட சொன்னா
அடடா, அவர் கேள்வி கேட்கல பெரிய ஆள் அடியா.
நோ, பெரிய தவுள் வித்துவானா நான்?
யார் இந்த தவுளுக்கா?
அடா போடா
ஆ, அந்த தவுள் தவில் வித்துவான்.
இந்த தவுளுக்கு தவில் வித்வானா?
சரி, நான் வாயால் சொல்லுவேன், கையால் செய்யல நீ?
ஆ, நீ வாயால் சொல்ற, நான் செய்கிறேன்.
ஆ, வாயால் செய்யக்கூடாது, கையால் செய்யணும்.
கையாலையா?
ஆமாம், தறியிடுத்தான், தலாக்குதான், ததிமுகத்தான், தத்தி தறிட்டுத்தான்.
சொல்லு.
என்ன கூடயே வராரு, ஸ்பீடாக வராரு. இப்போ பாரு, தகரதாவ் அப்படி நகரதாவ், வாச்சா வாச்சா வாச்சா.
ராஜா, எந்த மிருதங்க சத்தி நக்கர் தானே வருது?
நோ, இதெல்லாம் கூட்டணும். நான் ஜட்ஜி கூட்டினா வரணும், எனக்கு தெரியாதா?
ஆ, கூட்டணுமா? கூட்டணுமா?
ஆ, தகரதாவ் அடே நகர்றாவ்.
சரிப்பா. அப்படியே இப்போ நக்கினுக்கிற நக்கனு பையா.
ஐயா ஐயா ஐயா, எங்கேயோ போனானுங்க பாரு, ரெண்டு பேரும் வெளியூர் போகிறேன்னு சொல்லிவிட்டு எங்கே போனானுங்க, இருக்கிறானுங்களா இல்லையா, செத்துட்டானுங்களா, ஒன்றுமே புரியலையேப்பா நம்மளுக்கு. இல்லை எங்கே தான் இருக்கிறானுன்னு.
டேய் கணக்கு,
ஏ யாரோ மாத்த கம்முனேராடி, நானே ஆளுன்னு தெரிஞ்சு கிடக்குறேன்.
யார் அவன் பார்த்தா கம்முனுறாவா? டேய் கணக்கு,
எங்கே போயிட்டு டேய் பெரிய தது எவனா இருந்தாலும் அப்புறமா பேசுங்கடா.
வெறியாத்தாதவா? டேய் கணக்கு,
போய் யாரா அவன்? ஐயோ
திருக்கா தோட்டத்திலே திருக்கா பூச்சிக்காரன்.
யாரா பூச்சிக்காரன்? யாரு பூச்சிக்காரன்?
எங்கேயோ பானை விடுறாங்க, எங்க விடுறாங்க தெரியும்.
பாக்குறா பாக்காதடா, பாக்காதடா. வயசு வாலியோ எங்கேயோ பானம் விடுறாங்கன்னு வர எனக்கு விட்டுக்கிறாயா பானம். உங்க அம்மா தாலி அறக்கோ.
ஐயோ எப்படியா பையா, யார் யாரு சொன்னியா? என்ன வேணாம் எதனா சொன்னியா? வந்து அடிச்சு.
நான் யாரு? எப்பேர் பட்டவன் யாரு?
இருடே.
யார் அடிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க உங்க அம்மா தாலி அறக்கோ. யாரா மாணவரே அடிச்சுக்கிறேன்
உம்மா தாலி அறக்கவா?
விடுடா.
தாலி என்றால் என்ன?
தாலி என்றால் பெண்கள் கழுத்தில் கட்டுவது.
பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் என்ன?
ஐயா, பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் திருமணம். திருமணம்.
திருமணம். திருமணம் என்றால் என்ன?
ஆடா போடா.
ஆணும் பொண்ணு ஒன்னா சாரு தெரியும். நாம ஆடிட்டேம்மா.
ஆணு பெண்ணும் ஒன்று சேர்வது என்றால் என்ன?
ஆணும் பொண்ணு ஒன்னா சாருனா லோடு ஆகுது, லோடு லோடு லோடு
லோடு ஆக்குவது என்றால் என்ன?
லோடு ஆகுறதுனாவா? லொடாக்கடி வெளியே வந்து வீத்து.
லோடாக்கு என்று வெளிவந்து விழுவது என்றால் என்ன?
ஐயோ
ஐயா ஐயா, என்ன பிளேடு மாரி அறக்குறான்டா பாய்.
நீ மாட்டேனா
நான் மாட்டேன்னா பிளேடு என்றால், பிளேடு என்றால் சேவிங் செய்வது.
பிளேடு என்றால் என்ன? சேவை செய்வது என்றால் என்ன?
வாத்தா உன்னை தூக்கி போய் வைக்கிறா.
வாடா.
வாடா என்றால் என்ன? வாடா என்றால் வாடா, வாடா என்றால் என்ன?
செத்தாடா சாவு.
அழைத்தல்,
அழைத்தல் என்றால் வாத்தா, அழைத்தல் என்றால் என்ன?
செப்புதல்,
எங்கடா செப்புதல், எங்கடா செப்புதல்?
உரைத்தல்.
போடுறா மாட்டா மாட்டா போடுறா.
உரைத்தல நேரம்.
நான் யாரு?
யாரு சொல்லிட்டாரா?
யார் அடிக்கிறேன்னு சொல்லிட்டாடா டேய், யாரா நீ?
எப்படியா பையன் வலிக்குதுறாரு
கணக்கை
ஏய் யாரா நம்மள போய் கணக்குன்றான்?
தெரியலையே.
நான் யார் என்று தெரியவில்லை.
ஆஹா,
நான் தான் உங்கள் எஜமான் சந்திரசேகர் ஜமீன்.
போடுறப்ப போடுறப்ப
எது சொன்னாலும் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
இந்த பக்கம் திரும்பிடா.
ஏய் வாத்தா இப்படி திரும்பிடா.
ஏ ஆள் இந்த பக்கம் இருக்கிறாங்கல்ல.
அடங்க திரும்பி திரும்பி பாக்குறா.
நான் யாரு? மாடை
எங்க எஜமா யாரு எவ்வளவு அழகா இருப்பாரு, நல்லா பொதாராட்டம் மண்டி வச்சுக்கின்னு சந்திரசேகர் ஜமீனா.
நான் மூஞ்சி மோகரம் மேல கேய் சூத்தாட்டம் கதியா மூஞ்சி.
ஆ
சி ஐயோயோ மூஞ்சி பார்த்தாலே.
அதேடா நீ போய் பார்த்தா?
ஓய்
உங்களுக்கு நம்பிக்கை வரவில்லை.
ஆமாங்க.
ஆஹா,
உன் வார்த்தையை கேட்டு முட்டத்து புறப்பட்டு ஓடி வந்த மேல் மலையாளம்.
ஏன் மலையாளம்?
அப்படி வருகின்ற நேரத்திலே நமது குருமகான் பைரவன் கருத்திருக்கிற மந்திரைக்கோலை கரத்தொட்டு எடு என்று உரைத்தார்.
ஏய் நான் சொன்னேன்.
உன் வார்த்தையை கேட்டு
ஆமாங்க.
ஏய்
அந்த மந்திரைக்கோலை கரத்தொட்டு எடுத்த உடனே ஏன் நிலையான உருவம் மாறி அரைக்கத்தனமாக அகோரமாக மாறிவிட்டது.
ஐயோ ஆ
ஏ சாமியே சாமியே
ஐயோ ஐயோ,
நீ இந்த மாதிரி ஆயிட்டே சாமியா, உன்னை யாரு கூட்டுமா இந்த மாதிரி ஆகணும் சாமியா? யா சாமியே சாமியே.
ஆமா, முனியாண்டி விலாசத்துல பரோட்டாவுக்கு மாவா பெய்தா.
நல்லா இந்த உருவம் இப்படி மாறி போச்சாடா. உருவம் மாறினா கூட பரவாயில்ல, தலையை படுற போதா ரத்தங்குது.
ஐயோ
பாம்பு அரண உள்ள போனா கூட மறுபடியும் வெளியே வரத்துக்கு வழி தெரியாத மூழ்கி மழுங்குது. டேய், எப்படியும் சலூன் கடைக்கு போனா 1000 ரூபாய் கேட்பாங்க முடி வெட்டும்.
ஏய், அந்த காலத்துல இது வந்துச்சு, அட கத்திரிக்கோல் இருந்துச்சு.
என்ன எது வந்துச்சு?
இந்த காலத்துல கம்ப்யூட்டர் ஆகி போச்சு, எல்லாம் மிஷின் கட்டிங்.
கத்திரிக்கோள், மிஷின் கட்டிங். ஆ
மிஷின் கட்டிங் பண்ணணும், இப்படி இப்படி பண்ணுவாங்க, அது பண்ணணும், எப்படி டை அடிக்கணும், மூஞ்சி பேஸ் வாஷ் பண்ணணும்.
ஆமா, ஆ ஹீட்டர் போடணும். ஆ
4 3 5 9 எப்படியும் பார்த்தாலும் 3500 ரூபாய் ஆகும்.
4 3 5 1
4 3 5 9 3500 ரூபாவா?
ஆமாங்க, சீனா கணக்கு.
இது என்ன ஒரு கணக்குடா இது?
3500 ரூபாய்க்கு நான் எங்கடா போவேன்னு?
என்னடா
என் கட்டி துட்டு இல்லை. நான் சொல்ற மாதிரி செய்யலாமா?
எப்படி
எங்கன்னா காஞ்ச பணம் வளைக்குதா பாரு, எத்தனை தலை மேல போட்டு ஒத்த வத்து வச்சு கீச்சு வச்சுன்னா அப்படியே தீச்சு எடுத்துட்டு தேங்காய் ஓடி எடுத்து பர பரன்னு சொத்தி எடுத்துடலாம்.
மச்சான் எப்படிடா?
அப்புறம்.
ஆமா, நான் வெள்ள பண்ணிய கணவரை போட்டு தீச்சுட்டா ஓடு போட்டு சரண்டியா ஞாயிற்றுக்கிழமை ஆளுக்கு ஒரு ஒரு கிலோ கொடுங்க.
மச்சான் அவன் சொன்னான், அவன்
இல்லை வா, எதுக்கு அந்த ஒரு வார்த்தையை மறைக்கிறேன்? கட்டிக்கார சேனல் மற்றும் யூடியூப் சேனல் பேப்பர் பாய்ஸ் எல்லாம் வந்திருக்கிறாங்க, வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஏன் ஏய் அவனை போய் அடி என்ன தேடிக்கிறீ?
அந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு கோபாலன் கேட்டுன்னு போட்டோம் மகிழ்ச்சியா.
உங்க அம்மா தாலி அறக்கும்.
மாடை.